அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. விரிவடையும் வந்து இஸ்ரவேல் விரிவடைகிறேன்னு சொல்லி சொன்னாக்கா இஸ்ரவேல் வந்து முதல்ல வந்து ஹமாஸை ஒழிச்சு அந்த காசாவை வந்து முழுமையாக வந்து கைப்பற்றணும். அதன் பிறகு லெபனானை வந்து கைப்பற்றணும். குறைஞ்சது லெபனானில் வந்து அரைவாசியை சரி கைப்பற்றணும். சிரியா மண்ணில் வந்து இன்றைக்கு இஸ்ரவேல் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சது சமீபத்தில் சிரியாவினுடைய தற்போதைய ஜனாதிபதி இஸ்ரவேல் அமெரிக்கா சார்பான ஒரு நிலையில வந்து உள்ளதால இஸ்ரவேலுக்கு எதிராக அவங்க போரிடாத காரணத்தால தான் வந்து கொண்டு அந்த வந்து சிரியாவினுடைய வந்து கொண்டு அந்த மண்ணை அவங்க ஆக்கிரமிப்பு வந்து செஞ்சது. அதுவும் அவங்கள் ஆக்கிரமிப்பு செஞ்சாலும் இன்றைக்கோ நாளைக்கோ வெகு விரைவில் அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அந்த இஸ்ரவேலிய இராணுவ நிலைகள் மீது சிரியாவில் உள்ள ஈரான் சார்பு பெற்ற பல போராளி குழுக்கள் தாக்குதல் வந்து நடத்தக்கூடிய ஒரு சூழல் தற்போது வரைக்கும் வந்து இருந்து கொண்டு தான் வந்து இருக்கிறது. இந்த அடிப்படையில் காசால நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட ஹமாஸால வந்து நடத்தப்பட்ட அந்த ஏவுகணை தாக்குதல்ல இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பதுங்கி இருந்த நிலைகள் மீதும் அவர்கள கட்டிடங்கள் மீதும் காசா மண்ணை ஆக்கிரமிப்பு செஞ்சதன் வந்து பிறகு சில இடத்துக்கள்ல அவங்க பதுங்கி இருந்த அந்த கட்டிடங்கள் மீது ஹமாஸால நடத்தப்பட்ட அந்த ஏவுகணை தாக்குதல்ல அந்த கட்டிடங்கள் வந்து முழுமையாக வந்து தரைமட்டமாக்கப்பட்டு பல இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் படுகாயமடைந்தும் பல பேர் வந்து கொல்லப்பட்ட ஒரு மரணமடைந்த ஒரு வந்து நிலையும் நேற்று தோற்றுவிச்சிருந்தது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் அன்றாடம் வந்து கொண்டு அந்த காசால வந்து மண்ணில் வந்து கொண்டு நடந்து கொண்டு தான் வந்து இருக்கிற நியூஸ்களால வந்து இந்த விஷயங்கள் வந்து வெளிவாரது வந்து குறைவான காரணத்தால தான் வந்து அந்த விஷயங்கள் வந்து கொண்டு உலக ஊடகங்களுக்கு வந்து கொண்டு பகிரப்பட்டதல்ல, பகிரப்பட்டது இல்லாது. காசால நடைபெற்ற அந்த தாக்குதலுக்கு வந்து பிறகு ஹெலிகாப்டர்களுக்கு வந்து அந்த இராணுவ வீரர்கள் மரணமடைந்தவங்களை காயப்பட்டவங்களை கூட்டிக் கொண்டு அவர்களை வந்து கூட்டி செல்லுறதுக்கு இயலாத ஒரு நிலையும் வந்து அங்க காணக்கூடியதா வந்து இருந்தது. லெபனான் வந்து ஆட்சியாளர் தற்போதைய அதாவது ஜனாதிபதி அமெரிக்க இஸ்ரவேல் நிலைப்பாட்டில் உள்ள ஒருவராக தான் வந்து லெபனான் மக்களாலே கருதப்பட்டு கொண்டு இருக்கிற இந்த நிலையில ஹிஸ்புல்லாக்களினுடைய வந்து அதாவது ஹிஸ்புல்லா இராணுவத்துக்கு வந்து உள்ள வந்து அந்த நாட்டினுடைய பொதுமக்களோட ஆதரவும் அன்றாடம் பெருகி கொண்டு தான் வந்து இருக்குது. ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் ஒரு போருக்கு இஸ்ரவேலோட வந்து போகக்கூடிய ஒரு நிலையில வந்து இல்லைன்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து அன்றாடம் கூவிக்கொண்டு வந்து இருந்தாலும் அது உண்மையல்ல. அவர்களுடைய வந்து பலம் இன்னும் அந்த என்றைக்கும் வந்து குறைஞ்ச ஒரு நிலையை வந்து நாங்கள் காண காங்க வந்து இல்லை.
லெபனானில் உள்ள வந்து ஆட்சியாளர்களோட வந்து உள்ள அந்த பிரச்சனைகளை வந்து ஹிஸ்புல்லாக்கள் வந்து தீர்த்ததன் பிறகு நிச்சயமாக ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரவேல் மீது ஒரு கடுமையான வந்து ஒரு தாக்குதல் ஒன்றை வந்து நடத்தக்கூடிய வந்து ஒரு அபாயகரமான ஒரு நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு சூழலைத்தான் வந்து சூழல் இருப்பதாக இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களாலே இது பலமுறை வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஹமாஸ், அல் குதுஸ், அல் பிரிகேட்ஸ் போன்ற வந்து கொண்டு இராணுவத்தோட நேற்று பல போராளி குழுக்கள் வந்து இணைஞ்சு கொண்டு இஸ்ரவேலினுடைய வந்து கொண்டு ஆக்கிரமிப்பு அந்த மண்ணை விட்டு இராணுவத்தில் வந்து இஸ்ரவேல் இராணுவத்தோட அந்த வந்து இளைஞர்களை சேர சென்னா அந்த இளைஞர்கள் நாட்டை விட்டு ஓடக்கூடிய ஒரு நிலையத்தான் வந்து நாங்கள் காண்கிறோம். பலஸ்தீன் இளைஞர்கள் வந்து அப்படி அல்ல, அவர்கள் வந்து வீரமிக்க வந்து இளைஞர்களாகவும் வந்து கொண்டு உலக மக்களாலேயும் வந்து தற்போது வந்து கருதப்படுகிறார். அந்த மண்ணுக்காக வேண்டி வந்து போராடுறதுக்கு அந்த பலஸ்தீன வந்து இளைஞர்கள் முன்னுக்கு வருகின்ற இந்த நிலையில அந்த மண்ணுக்காக வேண்டி உயிர் தியாகம் வந்து செய்யறதுக்கும் அந்த பலஸ்தீன் வந்து இளைஞர்கள் வந்து கடமைப்பட்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வந்து அந்த இருப்பிடம் காசால மட்டுமல்ல, இஸ்ரவேல்லே வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து இருந்து கொண்டிருக்கிறார். முன்னைய காலங்களில் இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அந்த வந்து இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அந்த மண்ணை பாதுகாத்தது Iron Dome, David Sling, THAAD, Arrow 2, Arrow 3 போன்ற வந்து கொண்டு பெட்ரியாட் போன்ற வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை வந்து வச்சுதான் வந்து, அதாவது விமான எதிர்ப்பு சாதனங்களை வச்சுதான் அவங்கள நாட்டை பாதுகாத்தது. இன்றைக்கு அதனினுடைய வந்து கொண்டு பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்கிற இந்த நிலையில இஸ்ரவேலினுடைய ஆக்கிரமிப்பு வந்து செய்யப்பட்ட அந்த மண்ணை விட்டு பொதுமக்கள் வந்து கொண்டு ஓடுற ஒரு நிலை இதையெல்லாம் வச்சு தான் தோற்றுவிச்சிருக்கிற. இஸ்ரவேல் மக்கள் வந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துறது சில வந்து கொண்டு ஊடகங்கள் சில மக்கள் வந்து புரிஞ்சு கொண்டிருக்கிற வந்து இது காசாக்கு சார்பாக வந்து சொல்லி உண்மை அதல்ல. ஹமாஸை வெற்றி கொள்ள முடியாத இந்த இஸ்ரவேலிய இராணுவம், ஈரான்ட்ட 12 நாள் யுத்தத்தில் தோற்று போய்த்து இந்த ஆக்கிரமிப்பு இந்த இஸ்ரவேலிய வந்து இராணுவம் அவங்கள்ட்ட விமான எதிர்ப்பு சாதனங்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிற இந்த நிலையில நெதன்யாகுவால காசாவையோ வேற லெபனான்ல ஒரு பகுதியையோ வந்து கொண்டு நிச்சயமா முழுமையாக வந்து கைப்பற்றத்துக்கு வந்து ஏலா மீண்டும் ஒரு பெரிய ஒரு விரிவடைந்த ஒரு போருக்கு நெதன்யாகு வந்து செல்லுமேயானால் இஸ்ரவேல் பொதுமக்களுக்கு அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அந்த நாடும் ஒரு நிற்கிறதுக்கு ஒரு கேள்விக்குறியான வந்து ஒரு நிலையை தோற்றுவிக்கிறது வந்து ஒரு காரணத்தை கொண்டு தான் இந்நாள் முன்னால் வந்து கொண்டு இஸ்ரவேலினுடைய இராணுவ தளபதிகள் இராணுவத்தை வந்து சேர்ந்தவங்க போரிடுவதற்கு மறுக்கிறதும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து கொண்டு இந்த போரை நிப்பாட்ட சொல்றதுக்கும் ஒரு முக்கியமாக வந்து காரணமாக வந்து இருந்து கொண்டிருக்கிறார். ஹமாஸ்ட பலம் நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கிற, ஹிஸ்புல்லாக்கள் அதே பலத்தோட தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிற. சிரியா மண்ணில் இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அந்த நிலத்திலிருந்து இஸ்ரவேலுக்கு எதிராக போராளிகள் வந்து கொண்டு படு பயங்கரமான தாக்குதல்களை நடத்துகிறதுக்கு வந்து திட்டமிட்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலையும் யமனில் உள்ள ஹவுதி இராணுவத்தால் இஸ்ரவேலிய நிலைகள் மீது படு பயங்கரமான ட்ரோன் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த தாக்குதல்களை சமாளிக்க முடியாத அமெரிக்கா, இஸ்ரவேல், ஐரோப்பிய வந்து கொண்டு நாடுகளோட உதவிகளோடையும் இன்றைக்கு தோல்வி கண்டிருக்கிற இந்த இஸ்ரவேலுக்கு இது ஒரு பெரும் இழப்பு பின்னடைவாகவே வந்து கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. ஏண்ட வந்து இந்த வீடியோக்களை வந்து அநேகமானவங்க பார்க்குற கட்டாயமாக வந்து நீங்கள் இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னும் இந்த மாதிரியான வீடியோக்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.